அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் ஜெருசலேமில் புதிய ஆலயம் கட்டுவது தொடர்பான முடிவுகளை ட்ரம்ப் இருக்காரு அப்படிங்கிறது தொடர்பான தகவல். அது என்ன பண்ணியிருக்காங்க, ஏது பண்ணியிருக்காங்கிற விவரத்தை நம்ம பார்க்கலாம். இன்னொரு புறம் ரஷ்யாவுக்கு ஆயில் கம்பெனிகளுக்கு ஆப்பு வச்சிருக்காங்க. பட் டைட்டானிக் அனிமல் அப்படிங்கிற ஒரு புதியதொரு விஷயத்தை ரஷ்யா அறிமுகப்படுத்தியிருக்கு. அது என்ன மாதிரியான விடயங்கள்ங்கிறது பார்க்கும். அனிமலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒட்டகம் தொடர்பான வார்த்தை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை இப்போது Israel சைடில் இருந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இது சவுதி அரேபியாவை எப்படி கோபமூட்டியிருக்கு அப்படிங்கிறது தொடர்பான செய்தி. வெஸ்ட் பேங்கு யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறது தொடர்பாக ஜேடி வேன்ஸ் வந்து Israel உக்கு போயிருக்காரு. பட் Israel இல் வச்சு ஜேடி வேன்ஸை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க. எப்படி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் தாண்டி ஜெலன்ஸ்கி வந்து ஒரு முக்கியமான நாட்டுக்கு போயிருக்காரு. அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்காம அவரை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க. அது தொடர்பான வீடியோவையும் பார்க்கலாம். கடைசியாக வந்து சுயமரியாதை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து சில வார்த்தைகள் மூலியமா பதிவு செஞ்சிருக்காரு. அதற்கு ட்ரம்ப்புக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பதில் ரொம்ப சுவாரஸ்யமானது. ரஷ்யா உக்ரைன் போரோடு Israel சம்பந்தமான விஷயங்களையும் சேர்த்து வச்சு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE. நேற்றைய தினம் நம்ம பார்க்கும்போது ரெண்டு ஆயில் கம்பெனிகளுக்கு தடை, இங்கே ரஷ்யாவினுடைய ரெண்டு ஆயில் கம்பெனிகளுக்கு தடைங்கிற விஷயத்தை நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அதற்கு உலகளாவிய அளவில் எப்படிப்பட்ட எதிர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்க்கும்போது ட்ரம்ப் சைடில் இப்படி ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. ஸோ புட்டின் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய விளக்கம், இது எங்களுக்காக விதிக்கப்பட்ட தடை மாதிரி தெரியல, இது உலக சந்தையில் இந்த எரிபொருளுக்கான விலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பை தான் ட்ரம்ப் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நியாயமாக ரஷ்யா இதற்காக கோவப்படணும்னு அவசியமே இல்லை. எங்கள் மேலே நீங்கள் தடை விதிக்கிறதுனால உலகளாவிய அளவில் நுகர்வோரை தான் அது பாதிக்கும். அப்போது ட்ரம்ப் யாரை பாதிப்பு ஏற்படுத்துகிறாரு அப்படின்னா உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய மக்களுடைய பாக்கெட்டை தான் காலி பண்ணுறதுக்கான வேலையை செய்கிறாரு. ஸோ இது வந்து மக்களுடைய பிரச்சனை, இது ரஷ்யாவினுடைய பிரச்சனை கிடையாது. உலக மக்களே ட்ரம்ப்பை வந்து எப்படி நடத்தணுங்கிறத பார்த்துப்பாங்க அப்படிங்கிறத புட்டின் தன்னுடைய ஸ்டைலில் வந்து பதிவு செஞ்சிருக்கார். புட்டின் ஒரு பேட்டியில் சூப்பராக சொல்லியிருக்கார், ரஷ்யாவினுடைய சக்தி அப்படிங்கிறது அதனுடைய எரிபொருள் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் அல்ல, அரிய மண் அல்ல. ஆனால் ரஷ்யாவினுடைய பெரிய சொத்து என்ன அப்படின்னா எங்களுடைய சுயமரியாதை தான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற நாடுகளை அண்டி இருக்கக்கூடிய சில அடிமை புத்தி உள்ள இருக்கக்கூடிய நாடுகள், அதாவது யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய சில அடிமை புத்தி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு சவுக்கடி கொடுத்த மாதிரியான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருக்கார். இன்னொரு பக்கம் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் அவர் வந்து சில ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது என்னன்னா, இந்த டொமாஹாக் அப்படின்னு சொல்லிட்டு கடலில் இருக்கக்கூடிய கப்பலில் இருந்து டைரக்டாக நிலத்துக்கு அட்டாக் பண்ணக்கூடிய, கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடிய ஒரு ஏவுகணையை ஜெலன்ஸ்கிக்கு, உக்ரைனுடைய அதிபருக்கு கொடுக்கறதா பெரிய அளவிலான பேச்சு இருக்குது. ஸோ இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி ஒவ்வொரு நாடுகளாக பயணப்பட்டு எனக்கு கண்டமிட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணையை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கான அனுமதியும் அமெரிக்கா கிட்ட இருந்து அதை வாங்கியும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் ஜெலன்ஸ்கிக்கு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உலக போரை அமெரிக்கா சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்கார். ரஷ்யா தன்னை பாதுகாத்துக்கிட்டே இன்னொரு புறம் என்ன பண்றாங்க, வெனிசுலா அப்படிங்கிற நாட்டையும் பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. வெனிசுலாவினுடைய அதிபர் Maduro கண்டிப்பாக ட்ரம்ப்புக்கு எதிரான வேலையை தான் செய்வார். ஸோ வெனிசுலாவினுடைய 2 கப்பல்கள் மேலே ஏற்கனவே அமெரிக்கா அட்டாக் நடத்தியிருக்காங்க. ஸோ வெனிசுலாவினுடைய போதைப்பொருள் கடத்தலை நாங்கள் தடுக்கிறோங்கிற பேரில் வெனிசுலாவினுடைய அரிய கனிமங்கள் மேலே ஆட்டை போடுறதுக்கு தான் அமெரிக்கா முயற்சி பண்ணுதுங்கிறது உலகளாவிய அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் இப்போ ரஷ்யா வந்து வெனிசுலாவை பாதுகாக்கிறதுக்கு Su-30 அப்படிங்கிற அந்த ஜெட்டு விமானங்களை பரிசாக கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்ல, KH-31A அப்படிங்கிற அந்த ஏவுகணை கிட்டத்தட்ட ஒரு 80 ஏவுகணையை வெனிசுலாவுக்கு பரிசாக அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ வெனிசுலாவினுடைய கடற்கரை அப்படிங்கிறது அமெரிக்க போர் கப்பல்கள் அட்டாக் பண்ணாச்சு அப்படின்னா அதை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தான ஒரு ஆர்மியை அங்கே கட்டமைச்சிருக்காங்க. ஸோ வெனிசுலாவை அமெரிக்காவால் அசைச்சிக்க கூட முடியாது அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட்டு. Maduro அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது வெனிசுலாவினுடைய அதிபர் சொல்லியிருக்காரு, எங்ககிட்ட ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் மட்டும் 5000க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இருக்கு. இது வந்து எங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா, அவங்க இப்போ ஒரு ஏவுகணை வந்து வெனிசுலா மேலே அட்டாக் பண்ணுதுன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அவங்க வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ Israel உக்கு வந்து ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அதே மாதிரி தான் வெனிசுலாவுக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து அந்த மாதிரியான ஏவுகணைகளை பரிசாக கொடுத்துருக்காங்க. அது 5000க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் அப்படின்னு Maduro அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டு ட்ரம்ப்புக்கு வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி தான் இருக்கும். ஒரு புறம் வெனிசுலாவை அட்டாக் பண்ணி எப்படியாவது அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை ஆட்டை போடணும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. இன்னொரு புறம் ஜெலன்ஸ்கிக்கு ஆயுதங்கள் கொடுத்து ரஷ்யாவை அடிமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் புட்டின் இருக்கிற வரைக்கும் அது சாத்தியமே இல்லை. ரஷ்யாவினுடைய சக்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நெட்டிசன்கள் அதிக அளவில் பகிரக்கூடிய ஒரு வார்த்தை புட்டின் தான். காரணம் என்னன்னா, ரஷ்யாவில் அவங்களுடைய சக்திங்கிறது எரிபொருள் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய கனிமங்கள்ல அல்ல, ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் ரஷ்யாவில் இருக்காரு, அதுதான் காரணம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ போருக்கு தயாராக்கி கொண்டிருக்கிறது ரஷ்யா அப்படிங்கிறது தான் ஹேஷ்டேக். சரி, எப்படி இந்த போர் வரப்போகுது அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்து ஹங்கேரியில் நடக்கக்கூடிய மீட்டிங்கை தவிர்த்துட்டார். ரஷ்ய அதிபர் புட்டினும் வந்து ஹங்கேரி மீட்டிங் பற்றி சில பேப்பர்ஸ் முதல்ல ரெடி பண்ணணும், அப்புறம் தானே பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். பட் போலந்து வந்து அமெரிக்கா சொன்னாங்கன்னா தன்னுடைய வான்வெளியை ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அது வரைக்கும் அவங்க ரஷ்யாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில ரஷ்யா Tu-22M3 அப்படிங்கிற குண்டு விமானங்களை எங்கே வந்து பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா பால்டிக் ஏரியாவில் பறக்க விடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அமெரிக்கா டோட்டலாக தனது போர் விமானங்களை பால்டிக் பகுதியில் கொண்டு வந்து சுத்த விட்டாங்கன்னா இந்த போர் விமானங்கள் அதை அட்டாக் பண்ணிடும். ஸோ பால்டிக் பகுதி எங்களுடைய ஏரியா, எங்கள் ஏரியாக்குள்ளே உள்ளே வராத அப்படிங்கிறது தான் ரஷ்யா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். அதற்கு மிரட்டல் தொடுக்கக்கூடிய வகையில் தான் இதை பார்க்க முடியும். தொடர்ச்சியாக ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு தன்னுடைய கடற்பரப்பையும் நிலப்பகுதியையும் அண்டை நாடுகளோட நட்புறவையும் சூப்பராக வந்து பேணி பாதுகாத்துக்கிட்டு இருக்காருங்கிறத இது மூலியமாக புரியும். இதையும் தாண்டி ட்ரம்ப் வந்து அட்டாக் பண்ணணும்னு நினச்சாருன்னா ஆப் வந்து ட்ரம்ப்புக்கு தான் அப்படிங்கிறத ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலியமாக விளக்கியிருக்கார். ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வெஸ்ட் பேங்க் ஏரியா இருக்குல்ல, அது வந்து யாருக்கு சொந்தமானதாக இருக்க முடியும் அப்படின்னு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ வந்து Israel உடைய பகுதியாக அது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறது தான் நேரடியான கேள்வி. அப்படி ஒரு முடிவுக்கு நான் என்ன வரலை, அப்படி ஒரு முடிவை உடனே எடுத்துட முடியாது அப்படிங்கிறத ஸ்டேட்மெண்ட்டாக பதிவு செஞ்சிருக்கார். இன்னொரு புறம் ஜெருசலேமில் புதிய ஆலயம் கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத கரோலின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய செய்தி தொடர்பாளர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்டவர் வந்து ஒரு யூதர், ஒரு ரிப்போர்ட்டர். அவர் வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாரு. அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சிங்கிறது மூன்றாவது கோயிலில் தான் நடக்க போகுது, அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வரலாற்று நிகழ்வை ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு சூசகமாக கேட்குறாரு. அதுக்கு கரோலின் வந்து மத ரிலேட்டடான கேள்விகளுக்கு இங்கே பதில் சொல்ல முடியாது, ட்ரம்ப் அப்படி ஒரு முடிவெடுத்ததா என்னுடைய செவிகளில் இன்னமும் வந்து சேரலை அப்படிங்கிறத சிரிச்சுக்கிட்டே பதிலாக பதிவு செஞ்சுருந்தாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் Israel பக்கமும் வெஸ்ட் பேங்க் ஏரியா இந்த பக்கம் வந்து ஜெருசலேமை வந்து Israel உடைய தலைநகரமாக ட்ரம்ப்போட பீரியடில் தான் அறிவிச்சாங்க. ட்ரம்ப் வந்து முழுக்க முழுக்க யூதர்களுடைய சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நபர் தான். அப்படிப்பட்டவர் வந்து தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே எப்படி வந்து வெள்ளை மாளிகையை இடிச்சிட்டு புதிதாக ஒரு கட்டடத்தை கட்டுறதுக்கு இப்போ துணிஞ்சிருக்காரோ, அதே மாதிரி ஜெருசலேமில் அந்த ஆலயத்தை இடித்து விட்டு புதியதொரு ஆலயம் கட்டுவதற்கு கூட அவர் முயற்சி எடுக்கலாம் அவருடைய பீரியட்லேயே அப்படிங்கிறது தான் அந்த ஜேர்னலிஸ்டினுடைய கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள். இது ட்ரம்ப்புக்கு கொடுக்கப்பட்ட ஐடியா மாதிரி தெரியுது. கூடிய விரைவில் இந்த ரிப்போர்ட்டருடைய கேள்விங்கிறது ஒரு பெரிய வரலாற்று பிழையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. SaudiArabia அப்படிங்கிற நாட்டை வம்பிழுத்திருக்காரு Israel உடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஸ்மோட்ரிச் அப்படிங்கிற நபர். இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒட்டகங்கள் இருக்கக்கூடிய நாடு அப்படிங்கிற வார்த்தையை SaudiArabia மையப்படுத்தி சில கேவலமான வார்த்தைகளையும் பதிவு செஞ்சிருக்காரு. அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவர் பேசி இருக்கக்கூடிய பேச்சு அப்படிங்கிறது அரபுலக நாடுகளை கோபத்தில் ஆழ்த்தியிருக்கு. தொடர்ச்சியாக Israel வந்து அரபுலக நாடுகளை வம்பிழுக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இப்போ ஸ்மோட்ரிச்சினுடைய பேச்சு உலகளாவிய அளவில் எதிர்ப்படைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறத ஸ்டேட்மெண்ட்டையும் பதிவு செஞ்சுருக்காங்க. என்னதான் இருந்தாலும் SaudiArabia Israel ஓடு கொண்டு இருக்கக்கூடிய நட்புங்கிறது ஸ்மோட்ரிச்சினுடைய பேச்சால் நிற்க போகிறதுலாம் இல்லை. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்கங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவமானங்கள் எங்களுக்கு ஒன்றும் புதிதல்ல அப்படின்னு அமெரிக்காவை சேர்ந்த அதிகாரிகள் தொடர்ச்சியாக Israel கிட்ட அடிமைப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் அமெரிக்காவினுடைய துணை அதிபரே ஜேடி வான்ஸ் அங்கே நேரடியாக போனப்போ கூட Israel உடைய பிரைம் மினிஸ்டர் நெதன்யாகு சரியான முறையில் வரவேற்பு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு சில புகார்கள் அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக Israel உக்கு போய் அவமானப்பட்டு திரும்பி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உலக தலைவர் யாருன்னு கேட்டால் ஜேடி வான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸின் மீது தொடர்ச்சியாக அட்டாக் அப்படிங்கிறது இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் மறுபடியும் போரை வந்து அந்த இடத்துல வந்து Israel பொதுமக்கள் மேலே நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதை நேரடியாக போய் பார்த்து வந்து வெகுண்டெழுந்த ஜேடி வான்ஸ் சில கேள்விகள் கேட்கும்போது எங்களுடைய உள்நாட்டு விவகாரங்களில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு அங்கே சொன்னதான் அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் இங்கே ட்விட்டரில் ஏகப்பட்ட கருத்துக்களை பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஜேடி வான்ஸ் முதுகில் குத்தப்பட்டார், இதற்கு ட்ரம்ப் வந்து கொந்தளிப்பாரா அப்படிங்கிறது தான் ஹேஷ்டேக்கு. பார்ப்போம் அது என்ன நடக்க போகுது அப்படின்னு. உக்ரைனை அழிப்பதற்கு முழுவதுமாக எல்லா வேலையும் புட்டின் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல். சரி, இது தொடர்பாக வந்து ட்ரம்ப் கிட்ட ஓவல் ஆஃபீஸில் வச்சு கேள்வி கேட்குறாங்க, புட்டினோட நடக்கக்கூடிய மீட்டிங்கை ஏன் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னு. புட்டின் ஒன்றும் ஹானஸ்டான மேன் கிடையாது. ரெண்டாவது, அவர் வந்து செய்யக்கூடிய விஷயங்கிறது அவர் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுற மாதிரி தெரியல. அவர் முழுமையாக உக்ரைனை ஆக்கிரமிப்பதற்கான வேலையை தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே 78% நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையெல்லாம் அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துறது மூலியமா என்ன பிரயோஜனம்? இன்னும் சில பேப்பர்ஸ் பெண்டிங் இருக்குங்கிறாங்க, பார்ப்போம். அதுக்கு ஒரு ஸ்டெப் அவர் முன்னாடி எடுத்து வச்சா கூட நான் ஃபார்வர்டாக வர்றதுக்கு ரெடி தான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் அப்படி பூசலாக பேசியிருக்கார். ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். டைட்டானிக் அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதியதொரு ஆயுதங்களை ரஷ்யா வந்து உக்ரைனுக்குள்ளே இறக்கியிருக்காங்க. இதன் மூலியமாக ஏகப்பட்ட கிராமங்களையும் அவங்க கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிற தகவல். அதாவது புக் MS அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனரக வாகனம் போயிட்டு இருக்கு. அதோட விஷுவல் கூட நீங்கள் பார்க்க முடியும். அந்த கனரக வாகனங்கள் வந்து டைரக்டாக உக்ரைனுடைய பல கிராமங்களை எளிமையாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது டைட்டானிக் அனிமல் அப்படின்னு சொல்கிறாங்க அதனுடைய பேர் வச்சு. இந்த பேரில் இயங்கக்கூடிய அந்த கனரக வாகனம் முழுமையாக உக்ரைனுடைய இராணுவ வீரர்களை கடந்து எளிமையாக அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. நம்ம ஊரில் வந்து ரூட் பஸ் போகிற மாதிரி அது பாட்டுக்கு நிற்காமல் போயிட்டே இருக்குது. ஸோ ரஷ்யா முழுமையாக உக்ரைனை ஆக்கிரமித்து விட்டது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலியமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுறாருன்னா, எங்களுக்கு கண்டமிட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணையை ரஷ்யாலாம் சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏவுகணை எங்கள்கிட்ட இருந்தால் தானே நாங்கள் எதிர்த்து சண்டை போட முடியும், அப்போ தானே ரஷ்யா பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டொமாஹாக் அப்படிங்கிற ஏவுகணையை அமெரிக்கா கிட்ட இருந்து கேட்டு வாங்கணுங்கிறதுக்காக அவர் எங்கே பயணப்படுறாரு? ஸ்வீடனுக்கு போகிறார். ஸ்வீடன் மூலியமாக அழுத்தம் கொடுக்கலாம் அப்படின்னு. பட் ஸ்வீடனில் அவருக்கு எதிர்பார்த்த வரவேற்பு கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் ஒரு சிவப்பு கம்பள வரவேற்பு கூட கொடுக்காம, நான் அந்த காட்சிகளை ப்ளே பண்ணுறேன் உங்களுக்கு, சிவப்பு கம்பள வரவேற்பு கூட கொடுக்காம அவரை அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இப்படி ஒரு அவமானம் உனக்கு தேவையா ஜெலன்ஸ்கி அப்படிங்கிறத தான் உலகின் பல்வேறு நாடுகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பிச்சை எடுத்தாவது தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி துடிச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ ஸ்வீடன் போயிருக்காரு. இன்னும் யூரோப்பிய நாடுகள் பல நாடுகளுக்கு டிராவல் பண்ணி எப்படியாவது இந்த ICBM தொடர்பான அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை வாங்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. அது நிறைவேறுமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். ஃபேபியன் மாண்டான் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி, அவர் ஒரு எதிர்கால திட்டம் தொடர்பாக பேசியிருக்கார். தன்னுடைய மியூசியம் வந்து திருடி போயிருச்சு அப்படிங்கிற ஒரு திருடர்கள்ட்ட இருந்து கூட நாட்டை காப்பாற்ற முடியாத அளவுக்கு பிரான்ஸ் மாறிடுச்சுங்கிறது வேற கதை. ஏன்னா மியூசியம் கொள்ளையடிச்சிருக்காங்க, அந்த செய்தி பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்படிப்பட்ட நிலையில் பிரான்ஸை வந்து ரஷ்யா கிட்ட இருந்து காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறது தொடர்பாக ஒரு கொஸ்டினை வந்து ரிப்போர்ட்டர் சைட்லேருந்து வைக்கிறாங்க. என்னடா இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அவர் பதிலும் சொல்கிறார். நிச்சயமாக ரஷ்யா வந்து பிரான்ஸ் மீது ஒரு பெரிய அட்டாக்கை நடத்தும். எப்போ அப்படின்னா இப்போ கிடையாது, 2027லேருந்து 2030க்குள்ள அது நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிரான்ஸில் வந்து 2027 தான் ஆட்சி மாற்றம் நடக்க போகுது. பிரான்ஸுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரானுடைய பீரியட் முடிஞ்சதற்கு பிறகு அங்கே ப்ரோ ரஷ்யா கேண்டிடேட் வந்து அங்கே நின்று அவர் அங்கே தோத்தாரு அப்படின்னா மறுபடியும் ஒரு பெரிய வார் ஒன்று பிரான்ஸுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டாக பதிவு செஞ்சுருக்காரு. ஸோ ஃப்யூச்சர் பிளான் இதுதான். ஸோ ரஷ்யாவுக்கு எதிராக பிரான்ஸ் வந்து எப்படி தன்னை காப்பாற்றிக்க போகுது அப்படிங்கிறது ஃபியூச்சரில் தான் தெரியும் அப்படிங்கிறத அவர் ஸ்டேட்மெண்ட்டாக பதிவு செஞ்சுருக்காரு. இவ்வளோ வீக்கான ஆர்மி வந்து ஆர்மி பர்சன்ஸ் அதிகாரிகளை வந்து பிரான்ஸ் வச்சுக்கிட்டு அவங்க என்னத்தை ஆட்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால தான் பிரான்ஸில் வந்து ஏகப்பட்ட குடியேறிகள் வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு நிலையற்ற அரசாங்கம் அப்படிங்கிறது அங்கே இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது உக்ரைன் ரஷ்யா தொடர்பான அப்டேட்டும் Israel ஹமாஸ் தொடர்பான விவரங்களையும் முழுமையாக பதிவு செஞ்சிருக்கோம். jerusalem பற்றிய விஷயங்கள் ஹாட்டான டாப்பிக்காக பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரியான உலக செய்திகளை அறிந்து கொள்ள பிரசாத் சிக்னேச்சரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.